நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்தை ஓடவிட போறாங்க India. அதுவும் கண்கள் சிவக்க ஜெய்சங்கர் அவர்கள் கடுமையான வார்னிங் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இதனால அலறி போயிருக்காங்க வங்கதேசம். அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலையும், அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முகமது யூனிஸுக்கு ஒரு புது தலைவலி வந்திருக்கு. அதாவது இந்த பதவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு முகமது யூனிஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சமட்டி அடியை கொடுத்திருக்காங்க. இதனால வங்கதேசமே இப்போ பற்றி எரியுது அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் போட்டு கொடுத்த ஒரு ஆபத்தான ரூட்டு இந்தியாவுக்கு நெருக்கடி தர போறாங்க. இது அதுவும் ஒன்று கூடிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த விஷயத்துல அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, பயங்கர ஹெட்டேக் நண்பர்களே, லைட்டா ஃபீவரும் இருக்கு. எந்த அளவுக்கு நம்மளால பேச முடியும்னு தெரியல. முடிஞ்ச அளவு நான் பேசுறேன். ஏதாவது அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். India கூட நல்ல உறவு வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு அபத்தமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது சரியல்ல. India கூட நல்ல உறவு வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறத வங்கதேசம் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் கடுமையான வார்னிங் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இதன் மூலமாக வங்கதேசத்துக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நம்முடைய நாடு தயாராகிடுச்சு அப்படிங்கிற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மோசமாயிட்டு வருது. அதே வேளையில பாகிஸ்தான் வங்கதேசம் இடையிலான உறவு பல மடங்கு மேம்பட்டிருக்கு. வங்கதேச வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் இணைந்து செயல்படுறாங்க. அதாவது கடந்த 54 ஆண்டு கால வரலாற்றுல முதல் முறையாக பாகிஸ்தானுடைய ISI உளவு பிரிவு அதிகாரிகள் வங்கதேசம் போனாங்க. அதே போல வங்கதேச ராணுவ அதிகாரிகளும் பாகிஸ்தான் போயிட்டு வந்தாங்க. இரண்டு நாடுகளும் இப்போ ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட தொடங்கியிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு பாதுகாப்பு பிரச்சனையாகவே பார்க்கப்படுது. இப்படி வங்கதேசம் துள்ளிட்டு இருந்தாலும் இது எதுக்குமே நம்முடைய நாடு இன்னைக்கு வரைக்கும் பதிலடி கொடுக்கல, அமைதியாக இருந்துட்டு வர்றாங்க. இதனால எல்லாவற்றுக்கும் மேலாக வங்கதேசத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்முடைய நாடு தான் காரணம் அப்படின்னு முகமது யூனிஸுடைய ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறமா India கூட நல்ல உறவுல இருப்பதாக அவங்களே சொல்லிக் கொள்றாங்க. இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்கு தான் தற்போது நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் கடுமையான வார்னிங்குடன் வங்கதேசத்துக்கு ஒரு முக்கிய மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறாரு. அதாவது நம்முடைய நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் மஸ்கட்ல வச்சு வங்கதேச இடைக்கால அரசுடைய வெளியுறவுத்துறை விவகாரத்துடைய ஆலோசகர் தௌஹீத் ஹுசேனை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு பற்றி இரண்டு பேரும் விவாதிச்சிருக்காங்க. அப்போது வங்கதேசத்துக்கு நேரடியாக ஜெய்சங்கர் அவர்கள் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாரு. இதன் மூலமாக வங்கதேசத்துக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நம்முடைய நாடும் தயாராயிருச்சு அப்படின்னு நம்மளால இப்போ புரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன் அப்படின்னா வங்கதேசம் தொடர்ந்து சீண்டிட்டு வரும் நிலையில தான் நம்முடைய மத்திய அரசு மௌனமாக இருந்தாங்க. தற்போது ஜெய்சங்கர் அவர்கள் வங்கதேசத்துக்கு வார்னிங் செஞ்சிருக்கிறது முக்கிய விஷயமாக பார்க்கப்படுது. வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை ஆலோசகரான தௌஹீத் ஹுசேனை சந்தித்த மறுநாள் நடந்த நிகழ்ச்சியில இது பற்றி ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தினமும் வங்கதேசத்தின் இடைக்கால அரசை சேர்ந்தவங்க India மேல குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. அங்கே நடக்கும் எல்லா விஷயத்துக்கும் India மேல பழி போடுறாங்க. இதை பார்த்தா மிகவும் அபத்தமானதாக இருக்கு. ஒரு பக்கம் India கூட நல்ல உறவை விரும்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காலையில எழுந்து பார்த்தோம்னா அனைத்துக்கும் India தான் காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இது ரொம்பவுமே தவறானது. இந்த விஷயத்துல வங்கதேசம் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கணும். இல்ல அப்படின்னா India தன்னுடைய சுய ரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாரு.
மேலும் இந்தியாவுடனான உறவை வங்கதேசம் மனதில் நினைச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா India வங்கதேசத்துடைய உறவு நீண்ட கால வரலாற்றை கொண்டது. வங்கதேசத்துடைய வரலாற்றின் முக்கிய நிகழ்வான 1971, அதாவது பாகிஸ்தானிடமிருந்து India உதவியுடன் வங்கதேசம் தனி நாடாக உதயமான ஆண்டு. அப்பையிலேருந்து இந்தியாவுக்கு அந்த நாட்டு கூட ஸ்பெஷலான உறவு இருக்கு. நமக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான இருதரப்பு உறவு எதிர்கொள்ளும் பிரச்சனைகள்ல இரண்டு அம்சங்கள் இருக்கு. முதல் அம்சம் என்ன அப்படின்னா சிறுபான்மையினர் மீதான வகுப்புவாத தாக்குதல்கள். இது நம் நாட்டுக்கு தொந்தரவாக இருக்கு. இது பற்றி நாம பேச வேண்டி இருக்கு. இரண்டாவது விஷயம் என்னன்னா வங்கதேசத்துடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல அரசியல் இருக்கு. இப்படியான சூழல்ல தான் அண்டை நாடான நம்மை பற்றி அவங்க தெளிவான கண்ணோட்ட முடிவை வந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்தியாவுடன் நல்ல உறவு வேண்டுமா, வாருங்கள் தொடரலாம். இந்தியாவை எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக எதிர்த்து நில்லுங்க. உங்களை எப்படி டீல் செய்யறது அப்படிங்கிறது India பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறத தான் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கடும் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறாரு. இதனால வங்கதேசம் வந்து இப்போ அலற ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் India வந்து மிரட்டல் கொடுத்தாலும் வங்கதேசம் எந்த அளவுக்கு வந்து அடங்கி போவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவாக இப்போ பாகிஸ்தான், துருக்கி அப்படின்னு நமக்கு யாரெல்லாம் ஆகாதோ அந்த நாடு கூட வந்து கை கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில இந்தியாவுடைய இந்த மிரட்டலுக்கெல்லாம் வங்கதேசம் அடிப்பணியுமா அஞ்சுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இருந்தாலும் India விடக்கூடாது, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவராக இருக்கும் முகமது யூனிஸுக்கு வந்து கடுமையான அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், முகமது யூனிஸுக்கு இன்னொரு மிகப்பெரிய தலைவலி ஒன்று ஏற்பட்டிருக்கு. வங்கதேச இடைக்கால அரசுல ஆலோசகர் பதவி வகிச்சுட்டு வந்த மாணவர் தலைவரான நஹீத் இஸ்லாம் அவர்கள் அதை தூக்கி எறிஞ்சிருக்கிறாரு. அதாவது எனக்கு பதவி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லி தூக்கி எறிஞ்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஆலோசகர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதற்கான ராஜினாமா கடிதத்தை முகமது யூனிஸ்ட வழங்கி இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவர் வந்து புதிய கட்சியை வந்து தொடங்க திட்டமிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது முகமது யூனிஸுக்கு இப்போ தலைவலியை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. முகமது யூனிஸ் தலைமையிலான இந்த இடைக்கால அரசுல பாத்தீங்கன்னா 16 அமைச்சர்கள் வந்து ரோல்ல வந்து ஆலோசகர்களாக இடம்பெற்றிருக்காங்க. இதுல ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை கவிழ்க்க முக்கிய காரணமாக இருந்த 26 வயதே ஆன 2 மாணவ அமைப்புடைய தலைவர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. அவங்க 2 பேரும் அரசின் ஆலோசகர்களாக நியமனம் செய்யப்பட்டாங்க. அவர்களுடைய பெயர்கள் என்னன்னா நஹீத் இஸ்லாம் மற்றும் ஆசிப் மஹமூத். இவங்க 2 பேரும் ஆலோசகர்களாக செயல்பட்டுட்டு வந்தாங்க. இதுல நஹீத் இஸ்லாம் அவர்கள் தகவல் ஒலிபரப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய ஆலோசகராக செயல்பட்டுட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் திடீரென அவர் தன்னுடைய ஆலோசகர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இதுக்கான கடிதத்தை அவர் நேற்று வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ்ட வந்து கொடுத்திருக்கிறாரு. இது பத்தி நஹீத் இஸ்லாம் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, அமைச்சரவையிலிருந்து விலகிக் கொள்ள நான் முடிவு செஞ்சிருக்கிறேன். அதே போல புதிய கட்சியை தொடங்குறதுக்கு இருக்கிறேன். இந்த கட்சி பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் வங்கதேசத்துல வந்து ஒரு புதிய அரசியல் கட்சி உருவாகுது உறுதியாயிருக்கு. இந்த கட்சி தலைவர் யார் அப்படிங்கிற பற்றிய விவரம் வந்து இன்னும் வெளியாகல. நஹீத் இஸ்லாமே அந்த கட்சியுடைய தலைவராக செயல்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. முகமது யூனிஸின் தலைமையிலான இடைக்கால அரசுல ஆலோசகர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கும் நஹீத் இஸ்லாம் அவர்கள் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை கவிழ்த்ததுல முக்கிய பங்காற்றினார். மாணவர்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர்கள்ல இவரும் ஒருவர் ஆவார்.
நஹீத் இஸ்லாம் சமூகவியல், அதாவது சோசியாலஜி இருக்கு இல்லையா, இந்த பிரிவுல முதுகலை பட்டப்படிப்பை படிச்சிருக்கிறாரு. இவர் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியின் போது அடக்குமுறைக்கு ஆளானாரு. அதாவது போராட்டத்தை முன்னெடுத்த மாணவ பிரதிநிதிகள் சித்திரவதை செய்யப்பட்டதுல இவரும் பாதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. டிடெக்டிவ் பிரான்சினால கைது செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறம் தான் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டத்தை ஒருங்கிணைக்க தொடங்கி ஹசீனாவை ஆட்சியிலிருந்து விரட்டி அடிச்சார், வெற்றியும் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஆலோசகராக பதவியேற்றதுக்கு அப்புறம் வங்கதேசம் இளைஞர்களுடைய கையில இருந்தால் ஒருபோதும் இலக்கிலிருந்து தடமாறாது. இளைஞர்கள் இன்னைக்கு வீதிக்கு வந்து போராட்டம் நடத்தி வென்றிருக்காங்க. பல இளைஞர்கள் வந்து உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. இளைஞர்கள் அரசின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் அப்படின்னு மக்கள் நினைத்தால் அதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. தற்போதைய இடைக்கால அரசு அப்படிங்கிறது இளைஞர்கள் மற்றும் அனுபவசாலிகளுடைய கலவையாக இருக்கு. இதனாலே அந்த அரசு நிச்சயம் அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும். நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு செல்லுவோம். வங்கதேச மக்கள் நீண்ட காலமாக வாக்களிக்கும் உரிமையை இழந்திருக்காங்க. வாக்களிக்கும் உரிமையை உறுதி செய்வதன் மூலம் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதே இந்த அரசாங்கத்துடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தற்போது அவர் ஆலோசகர் பதவியை ராஜினாமா செஞ்சு புதிய கட்சியை தொடங்குவதாக அறிவிச்சிருக்கிறாரு. நஹீத் இஸ்லாமுடைய இந்த முடிவு முகமது யூனிஸுக்கு வந்து சிக்கலை ஏற்படுத்தும் வகையில இருக்கு. அதாவது முகமது யூனிஸ் வந்து இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக தொடர்ந்து செயல்பட வந்து நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அவருக்கு கீழே செயல்பட்ட நஹீத் இஸ்லாம் ஆலோசகர் பதவியை ராஜினாமா செஞ்சு புதிய கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இவருக்கு வங்கதேசத்தில் இருக்கும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு. இதை ஓட்டாக அறுவடை செய்யும் முனைப்பில் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. இதனால விரைவில் நஹீத் இஸ்லாமும் பிற கட்சிகளைப் போல தேர்தல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வந்து முன்வைக்கலாம். இது முகமது யூனிஸுக்கு இப்போ சிக்கலை தர வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இறுதி அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்துல தான் வங்கதேசத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்த திட்டமிட்டிருக்கிறாரு. ஆனா நஹீத் இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் நன்கு திட்டமிட்டு நிர்வாகிகள் நியமனம் வரைக்கும் அனைத்தையும் தயார் செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆலோசகர் பதவியை ராஜினாமா செஞ்சதாக சொல்லப்படுது. இதனால வங்கதேசத்துல தற்போது தனக்கு இருக்கும் செல்வாக்கு மற்றும் ஹசீனா, கலிதாஜியா உள்ளிட்ட முன்னாள் பிரதமர்கள் மீது மக்கள் இருக்கும் அதிருப்தியை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால விரைவில் தேர்தல் நடத்துவது அவசியம் அப்படின்னு நஹீத் இஸ்லாம் அவர்கள் வந்து நினைக்கிறாரு. இதனாலதான் முகமது யூனிஸுக்கு புதிய தலைவலி ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா யாரோ ஒருத்தங்க இங்க வந்து பிரதமர் ஆயிருவாங்க. அதுக்கப்புறமா முகமது யூனிஸ் வந்து தன்னுடைய பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவாரு. இதனால இன்னும் கொஞ்ச நாள் நம்ம அங்க இருந்து தலைமை ஆலோசகராக இருக்கலாம் அப்படின்னு திட்டமிட்ட முகமது யூனிஸுக்கு கடுமையான ஒரு சம்மட்டி அடி விழுந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை தொடர்ந்து தற்போது ஐரோப்பாவும் இந்தியாவுடைய வரி கொள்கையை விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. இந்தியாவுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, இந்த பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக விஸ்கி, ஒயின் மற்றும் கார்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதிகள் மீதான வரியை குறைக்கிறதுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஏற்கனவே 9 சுற்று விவாதங்கள் முடிவடைந்த நிலையில இந்தியாவுக்கு ஐரோப்பா இந்த நெருக்கடியை வந்து தந்திருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய பொருட்களுக்கு நாங்கள் விதிக்கும் வரியை விட எங்களுடைய பொருட்களுக்கு India விதிக்கும் வரி வந்து அதிகம் இருக்கு. முக்கியமாக விஸ்கி, ஒயின், கார்கள் மற்றும் பிற முக்கிய பொருட்கள் மீதான சுங்க வரிகளை India வந்து அதிகம் விதிக்கிறாங்க. இதை வந்து India குறைக்க வேண்டும் அப்படின்னு ஐரோப்பா வந்து இப்போ நெருக்கடி தந்திருக்கு. அதனால கடும் சிக்கல்ல வந்து India இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முடிவு இப்போ இந்தியாவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.